JAFFNA Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இலங்கையில் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் கடவுச்சீட்டு கட்டணத்தில் மாற்றம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். ஏப்ரல் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் கடவுச்சீட்டு கட்டணத்தில் மீண்டும் மாற்றம். ஏப்ரல் முதலாம் திகதி அமுலுக்கு வரும் வகையில் சாதாரண மற்றும் ஒருநாள் சேவை கடவுச்சீட்டு விநியோகிப்பு கட்டணங்கள் அதிகரிக்கப்படுவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இதுவரை காலமும் சாதாரண சேவையினூடாக கடவுச்சீட்டு விநியோகிப்பு நடவடிக்கையின் போது மூவாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டு வந்தது. இந்த தொகையுடன் மேலும் ஐநூறு ரூபாய் சேர்க்கப்படுவதனால் கடவுச்சீட்டின் கட்டணம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படுகின்றது. இதேவேளை ஒருநாள் சேவைக்காக இதுவரை காலமும் பத்து ஆயிரம் ரூபாய் அறவிடப்பட்டு வந்தது. இந்த சேவைக்கு மேலும் ஐயாயிரம் ரூபாய் சேர்க்கப்படுவதனால் கடவுச்சீட்டின் கட்டணம் பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த மிகவும் முக்கியமான ஒரு விடயம் ஒன்று, இலங்கையில் கடவுச்சீட்டு கட்டணத்தில் மீண்டும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது இலங்கை அரசாங்கம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு ஜாஃப்னா தமிழ் டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.